உஸ்மான் இப்னு மத்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த முஹாஜிர். உம்முல் அலா அன்சாரி பெண். உம்முல் அலாவுடைய வீட்டில் உஸ்மான் இப்னு மத்ஊன் மரணமாகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜனாசாவை பார்ப்பதற்காக வருகிறார்கள். உம்முல் அலா சொன்னார்கள், அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்தி விட்டான் உஸ்மானே. தூதர் வருகிறார்கள், உன்னை கண்ணியப்படுத்தி விட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், உம்முல் அலா, இந்த நபித்தோழரை அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான் என்று உனக்கு எப்படி தெரியும்? அவர் சொன்னார், தெரியாமல் செய்து சொல்லிவிட்டேன் அல்லாஹ்வுடைய தூதரே. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உம்முல் அலா, உனக்கு தெரியுமா, நான் அல்லாஹ்வுடைய ரசூல், எனக்கும் உங்களுக்கும் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது. நீங்கள் எப்படி சொல்லலாம் அவரை அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான் என்று? ஆதரவு வைக்கிறேன் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். சஹாபாக்கள், பெரும்பாலான சஹாபாக்கள், உமரும் கூட ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணத்திற்கு பிறகு கூட நயவஞ்சகர்களின் பட்டியல் கையில் இருக்கக்கூடிய நபித்தோழரிடத்திலே சென்று நான் நயவஞ்சகனாக இருப்பேனோ என்று கேட்டார்கள். இரண்டாவது, வணக்க வழிபாட்டிலும் இன்னும் சில செயல்களிலும் நடுநிலையை, நேர்மையை கடைபிடியுங்கள். எல்லையை கடக்கவும் வேண்டாம், எல்லையை விட்டு விலகிவிடவும் வேண்டாம். எப்போதும் நடுத்தரமான மனிதனாக ஒரு முஸ்லிம் வாழ வேண்டும். எப்போது பார்த்தாலும் பள்ளிவாசல், எப்போது பார்த்தாலும் தொழுகை, வணக்க வழிபாடு என்று வாழ்க்கையை முடக்கிவிடவும் வேண்டாம். எப்போது பார்த்தாலும் தொழில், வருமானம், செல்வம் என்று குடும்பத்தார்களோடு ஓடிவிடவும் வேண்டாம், ஒதுங்கிவிடவும் வேண்டாம். இரண்டிலும் நடுநிலையை கடைபிடிக்க வேண்டும். ஒரு தொழுகையை சரியாக தொழக்கூடிய ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் தன்னுடைய வாழ்வில் செல்வந்தவனாகுவதற்கு தொழிலில் அவன் முயற்சி செய்தால் முயற்சி செய்யட்டும், கோடிகளை அவன் சம்பாதிக்கட்டும், தவறில்லை, ஹலாலான முறையில். ஆனால் தொழுகை இல்லாமல் உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தை கூட உங்களுடைய வாழ்வில் நீங்கள் கொண்டிருக்காதீர்கள். இரண்டும் உங்களுக்கு நஷ்டத்தை தவிர எதுவும் தராது. ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கரை சந்தித்தார்கள். சந்தித்து சொன்னார்கள், நாஃபக ஹந்தலா, ஹந்தலா முனாஃபிக்காகி விட்டார் அபூபக்கரே. சுப்ஹானல்லாஹ். ஹந்தலா யார்? குத்தாபுல் வஹி, தூதருடைய வஹியை பதிவு செய்யக்கூடிய, குர்ஆனை எழுதக்கூடிய நபித்தோழர்களில் ஒருவர். அபூபக்கர் சொன்னார்கள், ஏன் ஹந்தலா, ஏன் அப்படி சொல்கிறாய்? அல்லாஹ்வுடைய ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அபூபக்கரே, உனக்கு தெரியுமா, தூதருடைய ஹதீஸை கேட்கிறோம், தூதரோடு இருக்கிறோம், அப்போது அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூர்கிறோம். தூதரை விட்டு பிரிந்து வீடுகளுக்கு வந்து குடும்பத்தார்களோடு குழந்தைகளோடு வாழ்ந்து விட்டால், வந்து விட்டால் எமக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய நினைவு, மார்க்கத்தின் நினைவு குறைந்து விடுகிறது. நான் நயவஞ்சகனாக இருப்பேனோ என்ற அச்சம் வருகிறது.
அபூபக்கர் சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, ஹந்தலா, நானும் அப்படித்தான் நினைக்கிறேன், நானும் முனாஃபிக்காக இருப்பேனோ? அபூபக்கரும் ஹந்தலா அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்கிறார்கள். அபூபக்கர் எடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஹந்தலா அவர்களும் அபூபக்கரும் சொன்னார்கள், இந்த செய்தியை நாங்கள் முனாஃபிக்காக விட்டோம் என்று பயப்படுகிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், ஒரு நபி ஒரு சமூகத்தை, ஒரு நபித்தோழர்களை வழிகாட்டக்கூடிய முறையை பாருங்கள். நேர்மையை, நீதியை வணக்க வழிபாடுகளிலும் அவர்களுடைய ஈமானிலும் கடைபிடிக்க கூறக்கூடிய முறையை பாருங்கள். ஹந்தலாவும் அபூபக்கரும் கவனித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் என்னிடத்திலே இருக்கக்கூடிய ஈமானை போன்று உங்களுடைய தெருக்களிலும் உங்களுடைய படுக்கைகளிலும் நீங்கள் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மலக்குகள் வீதிகளுக்கு இறங்கி வந்து உங்களுடைய கரங்களை குலுக்கி இருப்பார்கள். நீங்கள் மனிதர்கள், சாஅத்தன் சாஆ, ஒரு காலம் இப்படித்தான் இருக்கும், இன்னொரு காலம் அப்படித்தான் இருக்கும், இன்னொரு காலம் அப்படித்தான் இருக்கும், இன்னொரு காலம் அப்படித்தான் இருக்கும். ஈமான் ஏறும் இறங்கும், அவ்வளவுதான். ரமதானில் உங்களுடைய ஈமான் அதிகமாகத்தான் இருக்கும், ரமதானில் குறையும். ஆனால் மீண்டும் குறைய விடாதீர்கள், அதிகப்படுத்த முயற்சி செய்யுங்கள். மீண்டும் குறையும், மீண்டும் அதிகப்படுத்துங்கள், மீண்டும் குறையும், மீண்டும் அதிகப்படுத்துங்கள். பாவங்களையும் குற்றங்களையும் செய்ய மாட்டீர்களா? செய்வீர்கள். ஆனால் தௌபா செய்து மீண்டும் வாங்கள், வருங்கள் என்று ஈமானும் நன்மைகளும் ஏறும் இறங்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மூன்றாவது, வணக்க வழிபாடுகளுடைய முறைகளுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நாம் வணக்க வழிபாடு என்று அறியாத பல விஷயங்களில் கவனத்தை செலுத்த தயாராகுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உறுதியை நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்துவான், நம்முடைய பாதங்களை அல்லாஹ் பலப்படுத்துவான். எதில் எதில் ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்வில் இந்த உலகத்தார்களுக்கு எடுத்துக்காட்டக்கூடிய மனிதனாக வாழ வேண்டும். உலகத்தார்கள் வெறுக்கக்கூடிய ஒரு மனிதனாக ஒரு முஸ்லிம் வாழ்ந்துவிடக் கூடாது. எப்போது வணக்க வழிபாடுகளில் மட்டும் ஒரு முஸ்லிம் தன்னை சுருக்கிக் கொண்டு இஸ்லாம் காட்டக்கூடிய பல துறைகளில் தன்னை தன்னுடைய கவனத்தை அவன் செலுத்தவில்லையோ, அப்போது இந்த பூமியிலிருந்து அவன் பலவீனப்படுத்தப்படுவான், பூமியிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவான் மற்ற சில மனிதர்களால். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸை ஆதாரம் காட்டி இதை கொஞ்சம் பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கேட்டார்கள், மன் அஸ்பஹ மின்கும் அல்-யௌம ஸாயிமா, இன்றைய தினம் யார் நோன்பாளியாக இருந்தது? அபூபக்கர் சொன்னார்கள், அன யா ரசூலல்லாஹ். மறுபடியும் கேட்டார்கள், இன்றைய தினம் யார் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தது? அபூபக்கர் சொன்னார்கள், அன யா ரசூலல்லாஹ். யார் இன்றைய தினம் ஒரு நோயாளிக்கு நலம் விசாரித்தது? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், அபூபக்கர் சொன்னார்கள், அன யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், இன்றைய தினம் யார் ஒரு ஏழைக்கு உணவளித்தது? அபூபக்கர் சொன்னார்கள், அன யா ரசூலல்லாஹ்.
இங்க ஒரு விஷயத்துல தான் நம்ம நினைக்கக்கூடிய வணக்க வழிபாடு வருது. மீதி மூணு விஷயமும் நம்ம அதை வணக்க வழிபாடுன்னு நினைக்கவே இல்லை. அப்படியா இல்லையா? என்ன ஒரு விஷயம்? நோன்பு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரே தினத்தில் நோன்பு வைத்தார்கள், ஒரே தினத்தில் ஜனாசாவை பின்தொடர்ந்தார்கள், ஒரே தினத்தில் ஒரு ஏழைக்கு உணவளித்தார்கள், ஒரே தினத்தில் ஒரு நோயாளியை நலம் விசாரித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சொர்க்கவாதிக்குரிய எல்லா தன்மையும் ஒன்று சேர்ந்து இருக்கிறது உம்மிடத்தில். சுப்ஹானல்லாஹ். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த தன்மைதான் தூதர் ஒரு சமூகத்தை உருவாக்கிய தன்மை. ஒரு முஸ்லிம் எல்லா துறைகளிலும் கொடிகட்டி பறக்க வேண்டும். ஆம், கல்வியிலா முதல் தரத்திற்கு அவர் முயற்சி செய்ய வேண்டும், தொழிலிலா முதல் தரத்திற்கு அவர் முயற்சி செய்ய வேண்டும், குணத்திலா முதல் தரத்திற்கு முயற்சி செய்ய வேண்டும், உலகத்தில் மனிதநேய செயல்பாடுகளா முதல் தரத்திற்கு அவன் முயற்சி செய்ய வேண்டும். என எல்லா துறைகளிலும் அவன் முயற்சி செய்ய வேண்டும். தூதர் காட்டிய வழிமுறைகளுடைய எல்லா அம்சங்களையும் வாழ்க்கையில் செயல்படுத்த அவன் தயாராக வேண்டும். ஒரு முஸ்லிம் சோம்பேறியாக இருக்க மாட்டான். ஒரு முஸ்லிம் சோம்பலை தன்னுடைய உடலிலும் அழகிலும் வெளிப்படுத்த மாட்டான். அப்படியா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் பரட்டை தலையோடு வந்தால் தூதர் விரும்புவார்களா? என்ன சொல்வார்கள்? என்னை என்னை சீவி தலையை சீவி விட்டு வா என்று கட்டளையிடுவார்கள். சுப்ஹானல்லாஹ். தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குதிரை ஏறி விளையாடுவதை அனுமதித்தார்கள். குதிரை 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 ஓட்டுவதற்கு பழக்கப்படுத்துமாறு கட்டளையிட்டார்கள். நீச்சலுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. உடலை திரகாத்திரமாக வைப்பதற்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. இன்று ஆரோக்கியம் அந்த பகுதியெல்லாம் மார்க்கத்தில் கடைபிடிக்கப்படுவது கிடையாது. விளையாட்டுகள் இந்த பகுதியெல்லாம் மார்க்கத்தில் சுன்னாவின் அடிப்படையில் கடைபிடிக்கப்படுவது கிடையாது. மனிதநேய செயல்பாடுகள் கடை கடைபிடிக்கப்படுவது கிடையாது. முஸ்லிம் சமூகத்துடைய மனிதநேய செயல்பாடுகள் என்றால் கடைபிடிப்போம். பிற சமூகத்துடைய மனிதநேய செயல்பாடுகள் என்றால் இன்னும் முஸ்லிம் சமூகம் அதில் அதிகமான கவனத்தை செலுத்துவது கிடையாது. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. இது போன்று கடமை என்று நாம் எண்ணக்கூடிய விஷயங்களை கவனம் செலுத்தி, கடமை என்று நாம் எண்ணாத விஷயங்களுக்கு மார்க்கம் அனுமதித்த முறையில் எம்மை வளர்த்துக் கொள்வது, இதுதான் முஸ்லிம் சமூகம் மேம்படுகிறது என்ற அர்த்தமாகும். எதுவும் தவறு கிடையாது. தீனில் ஹலாலான வழியில் அதை செயல்படுத்தும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புரியக்கூடிய ஆற்றலை, அறியக்கூடிய ஆற்றலை எமக்கு தருவானாக. இந்த செயல்பாடுகள் தான் எம்முடைய வாழ்விலும் எம்முடைய மரணத்திலும் இம்மையிலும் மறுமையிலும் ஒரு முஸ்லிம் சமூகத்தை பிரதிபலிக்க வைக்கும் முஸ்லிம் சமூகமாக. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற சமூகத்தை தான் உருவாக்கினார்கள். தொழுகையில் மட்டும் துஆவில் மட்டும், குர்ஆனை ஓதுவதில் மட்டும், குர்ஆனை மனனம் செய்வதில் மட்டும், இன்னும் மார்க்கத்தில் உள்ள சில வணக்க வழிபாடுகளில் மட்டும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தை வளர்த்தெடுக்கவில்லை, வார்த்தெடுக்கவில்லை. எழுத்தாளர்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். பந்தயம் செய்து வெற்றி பெறுபவர்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குத்து சண்டையை சொல்றேன், செய்து வெற்றி பெறக்கூடிய சமூகத்தை, ஆரோக்கியமான சமூகத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். போரை வழிநடத்தக்கூடிய திறமையுடையவர்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். பல மொழிகளை பேசக்கூடிய திறமையுடையவர்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். குணங்களில் பிற சமூகத்திற்கு உதவி செய்யக்கூடிய சமூகத்தை, பிற சமூக சமூகத்தார்களுடைய மனித மனிதாபிமான செயல்களில் பங்கு கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். ஒரு காஃபிர், ஒரு யூதனின் ஜனாசாவிற்கு அல்லாஹுடைய தூதர் எழுந்து நின்று சொன்னார்கள், அவரும் மனிதர் தான் என்று. இந்த பகுதிகளெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்திலிருந்து மறைக்கப்பட்டு விட்டது. இதை வெளிப்படுத்த வேண்டிய காலம் நாம் இப்போது சந்திக்கின்ற இந்த காலம். இந்த பகுதிகளை எம்முடைய வாழ்வில் செயல்படுத்தி இந்த உலகத்திற்கு இதுதான் இஸ்லாம் என்ற பிம்பத்தை நாம் காட்டவில்லை என்றால், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது போடப்பட்ட பழிச்சொல்லை எந்த உரைகளும், எந்த எழுத்துகளும், எந்த போராட்டங்களும் அழிக்க முடியாது, நீக்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விஷயத்தில் புரிதலை தருவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்ட விஷயங்களை எம்முடைய வாழ்வில் செயல்படுத்துவதற்கு வாய்ப்பை தருவானாக. வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் இவ்வளவு சிரமம் எடுத்து இவ்வளவு மக்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்ததற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு அல்லாஹ் விரும்புகின்ற கூலியை அவன் விரும்பக்கூடிய முறையில் உங்களுக்கு தருவானாக. அல்லாஹிற்காக உங்கள் எல்லோர்களையும் நேசிக்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நேசத்தோடு இந்த அழைப்பு பணியில் எம்முடைய மரணம் வரை பயணிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு தருவானாக. பாவங்களில் இருந்து அல்லாஹ் பாதுகாத்து வணக்க வழிபாடுகளிலும் மார்க்கம் காட்டக்கூடிய எல்லா முறைகளிலும் சரியான முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு உதவி செய்வானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாம்.